Hello friends, welcome to today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் இட்லி தோசை மாவுலாம் இல்லாத சமயங்களில் ரொம்ப ரொம்ப சுலபமாக இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய மொறு மொறு தோசை ரெசிபி தான் பார்க்க போகிறோம். நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் இந்த மெத்தடில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கார சட்னி தேங்காய் சட்னியோட தொட்டு சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப அசத்தலாக இருக்கும். அவ்வளோ சுவையாக இருக்கும் இந்த ரெசிபி. இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
இந்த ரெசிபி செய்யறதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ரெண்டு காஷ்மீரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. இதில் காரம் இருக்காது, கொஞ்சம் நிறத்துக்காக தான். மூணு வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இது வந்து நல்ல காரம் கொடுக்கும். இது முழுகிற அளவுக்கு சூடாக இருக்கக்கூடிய தண்ணீர் வந்து சேர்த்துக்கோங்க. இப்போ இது ஒரு பத்து நிமிஷம் அப்படியே ஊற விட்டுடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய மிக்சி ஜாரை ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஊற வச்ச அந்த காஞ்ச மிளகாய், நாலு பல்லு பூண்டு, ஒரு பெரிய உருளைக்கிழங்க தோலை நீக்கிட்டு கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. பச்சை உருளைக்கிழங்கு தான், வேக வைக்கல. சேர்த்துட்டு முதல்ல இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டிய அவசியமே கிடையாது. உருளைக்கிழங்குல இருக்கக்கூடிய நீரே வந்து போதுமானதாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கப் பச்சரிசி மாவு, இடியாப்ப மாவுலாம் இருக்குல்ல, அந்த மாவு தான் எடுத்திருக்கேன். இது வந்து இரநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு இருக்கும். கூடவே அதே கப்பால் கால் கப் கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் தயிர். தயிர் வந்து கொஞ்சம் புளிச்ச தயிராக இருந்ததுன்னா தோசை நல்லா சாஃப்டாக சூப்பராகவே வரும். சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து நிறைய விடாதீங்க. ஏன்னா இந்த தோசை மாவு வந்து ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா ஊற்றுறதுக்கு வராது. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூனுக்கு குறைவாகவே சோடா மாவு, அதாவது பேக்கிங் சோடா சேர்க்குறேன். ஆப்ப சோடான்னு சொல்லுவோம்ல, சமையலுக்கு பயன்படுத்தக்கூடியது, அதுதான் சேர்க்குறேன். அது சேர்க்க உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தாராளமாக தவிர்த்துக்கலாம். இந்த மாவை ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டிங்கனாலே இன்னும் நல்லா சூப்பராக உங்களுக்கு மொறு மொறுன்னு சூப்பராகவே வரும். ஏன்னா இதில் நம்ம நல்லா புளிச்ச தயிர் தான் வந்து சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. மாவு ரெடி. இன்ஸ்டண்ட்டாக அப்படியே ஊற்ற வேண்டியதான். இதை நம்ம புளிக்க வைக்கணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. தோசைக்கல்ல டிஷ்யூ பேப்பரை வச்சு நல்லா தொடச்சிட்டு ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக சிம்மில் வச்சுட்டு மாவை வந்து ஊற்றுங்க. கல் நல்லா சூடாக இருக்கணும். அழகாக தேய்க்கிறதுக்கு வரும். நல்ல பேப்பர் மாதிரி சூப்பராக தேய்க்கிறதுக்கு வரும். நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் இல்லைன்னா கடலெண்ணெய் ஏதாவது ஒரு எண்ணெயை விட்டுட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க, மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நிதானமாக வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக ஒரு பக்கம் வெந்து வந்திருக்கு. நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இந்த மாதிரி பொன்னிறமாக சிவந்த பிறகு திருப்பி போட்டுக்கோங்க. கொஞ்ச நேரம் மட்டும் இருக்கட்டும். அவ்வளோதான், நல்லா மொறு மொறுன்னு தோசை ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சட்னி கார சட்னியோடலாம் தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். நான் இன்னைக்கு ஒரு கார தொக்கோட தொட்டு சாப்பிட்றேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்ஸ்டண்ட்டாக வேலை முடியும், சுவையாகவும் இருக்கும்.
இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.